அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த ஆலக்கரும்பில் வந்து சாறு எடுத்து அதை வச்சு ஒரு கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கப்பளவு வந்து அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதனால் ஒரு கப்பளவு வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மாவு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த தண்ணியிலே நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஆறிக்கிறட்டும். நம்ம வந்து உருண்டையாக இல்லாட்டி நீல வாக்கில் வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்கலாம். இந்த கரும்புல அந்த தோலெல்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பொடிசாக கட் பண்ணி மிக்சி சாரில் வந்து நம்ம வந்து சாறு எடுத்துக்கலாம். பாருங்கள், கரும்பு வந்து இப்படி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி மிக்சி சாரில் அடிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இதை வந்து வடிகட்டிக்கலாம். நல்லா ஒயிட் கலர் கிளாத்தை வச்சு இப்படி இது பண்ணிக்கோங்க, வடிகட்டிக்கோங்க. கரும்பு தண்ணியை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ எதுக்கு இந்த துணியில் ஃபில்ட்ரு பண்ணோம்னா, துணியில் வந்து ஃபில்ட்ரு பண்ணோம்னா அந்த சக்கையெல்லாம் வந்து போகாது. வடிகட்டில் வந்து ஃபில்ட்ரு பண்ணோம்னா அந்த சக்கையெல்லாம் எப்படியும் அந்த தண்ணி கூட சேர்ந்துடும். அதுக்கு தான் துணியை வச்சு வடிகட்டிக்கிறது. வடிகட்டின அந்த கரும்பு சாறை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஆலக்கரும்பு வந்து கிடச்சதுனால இப்படி மிக்சி சாரில் அடித்து செஞ்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலாட்டி நீங்கள் வந்து கடையில் கூட வாங்கி இது மாதிரி பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கடையில் பண்ணும்போது லெமனு இஞ்சி சேர்ப்பாங்க. அது மட்டும் வந்து நம்ம வந்து சேர்க்க வேணாம்னு சொல்லிக்கலாம். அந்த கரும்பு சாறு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இந்த சைடு வந்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சிட்டு வந்தாச்சு. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொதித்த பின்னாடி தான் அந்த வந்து கொழுக்கட்டை வந்து சேர்க்கணும். தண்ணி கொதிக்காமல் சேர்த்துடக்கூடாது. அப்படின்னா அந்த கொழுக்கட்டை வந்து பிஞ்சு பிஞ்சு வந்துடும். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா வெந்து வரட்டும்.
கொழுக்கட்டை பாருங்கள், லைட்டாக வெந்துருச்சு. இப்போ ஒரு கப்பில் வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். நான் வந்து அந்த கரும்பில் வந்து தண்ணி ஊற்றி அடித்ததுனால இனிப்பு இல்லாமல் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து கடையில் வெளியே வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இனிப்பு வந்து சேர்க்க தேவையில்லை, பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கொழுக்கட்டை போட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டில் ஒரு கப்பில் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான கரும்பு சாறில் செஞ்ச கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஏன்னா தேங்காய் பால்லாம் சேர்த்துக்க வாசி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.